வணக்கம் அன்பர்களே. புதிய தலைமுறை அறக்கட்டளை சமூகத் தொண்டில் ஒரு பயணம். வாய்ப்புகள் அறிவோம், பயிற்சிகள் பெறுவோம், வெற்றிகள் அடைவோம். நம்முடைய புதிய தலைமுறை அறக்கட்டளை 2010ஆம் ஆண்டு டாக்டர் பி சத்யநாராயணன் அவர்களால் துவக்கப்பட்டு கல்வி மற்றும் இளைஞர் மேம்பாடு ஆகிய இரண்டு முக்கிய கோட்பாடுகளை பணியாற்றத் தொடங்கிய ஒரு சமூக தொண்டு நிறுவனம். கடந்த 12 ஆண்டுகளாக கிராமப்புற கல்வி மையங்கள், மருத்துவ முகாம்கள், சிறு மற்றும் கிராமப்புற தொழில் பயிற்சி, கண்காட்சி, வேலைவாய்ப்பு பற்றிய தகவல் பயிற்சி முகாம்கள், கிராமப்புற மாணவர்களுக்கு உயர்கல்வியில் உதவி போன்ற எண்ணற்ற சேவைகளை வழங்கி வருகிறோம். நம்முடைய அறக்கட்டளையின் பலம் நாம் 12 ஆண்டுகளாக ஏற்படுத்தி கொண்டு வரும் உறவுகள். இது நமக்கு ஒரு வலுவான நெட்வொர்க் கொடுத்துள்ளது. புதிய தலைமுறை அறக்கட்டளையின் மாவட்ட கௌரவ அமைப்பாளர்கள், பல்துறை வல்லுநர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளிக்கூட கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், சிறு தொழில் முனைவோர்கள், கிராமப்புற கல்வி மையங்கள் ஆசிரியர்கள், யோகா மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்கள், ஆலோசகர்கள், அரசுத்துறை நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், பயிற்சி நிறுவனங்கள், வங்கிகள், ஊடகம், தன்னார்வ தொண்டர்கள் போன்றோரை கொண்டது நம்முடைய நெட்வொர்க். 2011ஆம் ஆண்டு முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல கிராமங்களில் நமது அறக்கட்டளை பள்ளி மாணவர்களுக்கு மாலை நேர இலவச கல்வி மையங்களை நடத்தி வருகிறது. கிராமப்புற மாணவர்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், அதிலும் பள்ளிக்கூடங்களில் நல்ல மதிப்பெண் பெற்றவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கு ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் விழுதுகள் திட்டத்தின் மூலம் வழங்கி வருகிறோம். கிராமப்புற பள்ளிகள் என்றாலே கட்டுமான வசதி, வகுப்பறை, மேசைகள், நாற்காலிகள், பள்ளிக்கூட கழிப்பறை வசதிகள் என்பதை மட்டுமே சிந்திப்பது சரியல்ல. மாநில அளவிலும் அகில இந்திய அளவிலும் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளை பற்றிய இதர வாய்ப்புகளை பற்றிய விழிப்புணர்வும் பயிற்சியும் நமது மாணவர்களுக்கு இருக்கிறதா, அதில் கலந்து கொண்டு வெற்றி பெறுகிறார்களா என்ற கேள்விகள் எழுகிறது. கிராமப்புற மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்துவதில் ஏராளமான சவால்கள் இருக்கிறது. நண்பர்களே, இன்று நம்முடைய நாடும் உலகமும் என்றும் சந்தித்திடாத கொரோனா தொற்றினால் பொருளாதார நலிவு, வேலைவாய்ப்பு இழப்பு போன்ற இன்னல்களை சந்தித்து நெருக்கடியில் உள்ளது. இதிலிருந்து நாம் மீள்வதற்கு கடுமையாக உழைத்திட வேண்டும். புதிய சூழலில் உருவாகி வரும் வாய்ப்புகளை இளைஞர்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி தம் இலக்குகளை அடைய வேண்டும். இந்திய திருநாட்டில் நம் தமிழ்நாடு ஒரு வளமிக்க சிறந்த மாநிலமாக திகழ்கிறது. தொழில், விவசாயம், கல்வி, கலை, விளையாட்டு, சிறுதொழில் வளர்ச்சி, சுற்றுலா போன்ற பல துறைகளில் நாம் முன்னிலையில் இருக்கிறோம்.
இந்திய அரசாங்க நிறுவனமான நிதி ஆயோக் அறிக்கையின்படி 2020-21 நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் என்கிற ரேங்கிங் முறையில் 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசத்தில் நம்முடைய தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் உள்ளது. வறுமை ஒழிப்பு, பசியின்மை, சுத்தமான நீர், தொழிற்சாலை கட்டமைப்பு, அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவனங்கள் என்கிற 17 விதமான இலக்குகளை சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்று ஐக்கிய நாட்டு சபையால் உலக நாடுகள் அனைத்திற்கும் வரையறுக்கப்பட்டு இருக்கிறது. இதிலே தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளது சிறப்பும் பெருமையும் ஆகும். தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் சேவைத்துறை 45%, தொழில்துறை 34%, விவசாயம் 21% பங்களிக்கின்றன. தமிழ்நாடு மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அடிப்படையில் இந்திய மாநிலங்களில் நான்காவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. தகவல் தொழில்நுட்பம், BPO, மின் வணிகம், வாகன உற்பத்தி மற்றும் உதிரி பாகங்கள், ஜவுளி மற்றும் பின்னலாடை, மருந்து உற்பத்தி, நகைகள், தோல் மற்றும் தோல் சார்ந்த சாதனங்கள், சிமெண்ட், சர்க்கரை, சில்லறை வணிகம், சுற்றுலா, காய்கனி, பழம் மற்றும் பூ வகைகள், பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள், கைவினைப் பொருட்கள் என பல தொழில் வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் உள்ளன. தமிழ்நாட்டில் 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளும், 1000க்கும் மேற்பட்ட கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும், 400க்கும் மேற்பட்ட பாலிடெக்னிக் கல்லூரிகளும், 500க்கும் அதிகமான ITI பயிற்சி கூடங்களும் உள்ளன. இந்த கல்வி நிலையங்களில் ஒவ்வொரு வருடமும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தங்களது படிப்பு பயிற்சிகளை முடித்துவிட்டு வருகிறார்கள். நண்பர்களே, நல்ல முன்னேற்றம் கண்டுள்ள தமிழ்நாடு தனது உயர்ந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் மேலும் முன்னேற்றம் அடைவதற்கும் இந்த காலகட்டத்திலே சவால்களும் வாய்ப்புகளும் நம் முன்னே இருக்கின்றன. நம்முடைய புதிய தலைமுறை அறக்கட்டளையின் 12 ஆண்டுகால களப்பணியிலும் நம் கள ஆய்வின் விளைவாகவும் நாம் கண்டுள்ள பெரிய உண்மை எது என்றால், இளைஞர்களுக்கு மேலும் தகவல்களும் வழிகாட்டுதல்களும் தேவைப்படுகிறது என்பதுதான். இதை அறிந்து கொண்டதின் விளைவாக நாம் புதிய முயற்சிகளையும் திட்டங்களையும் செய்து வருகிறோம். முக்கியமாக ஆன்லைன் கல்வி என்பது உலக அளவிலும் இந்தியாவிலும் ஒரு புதிய போக்காக உருவாகி வருகிறது. இன்று எல்லாமே ஆன்லைன் தான். விமானம், ரயில், பேருந்து டிக்கெட்டுகள் மற்றும் பல்வேறு பண்டங்கள் வாங்குவது எல்லாமே ஆன்லைனில் நடக்கிறது. இந்த வரிசையில் கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு பயிற்சி வகுப்புகளும் ஆன்லைனில் வர துவங்கியுள்ளது. புதிய தலைமுறை அறக்கட்டளையும் தன்னுடைய சமூக மேம்பாட்டு திட்டங்களை பல தலைப்புகளில் ஆன்லைன் வகுப்புகளாக வழங்கி வருகிறது. அதாவது வேலை வாய்ப்புகள், சுயதொழில் வாய்ப்புகள் இவைகளை பற்றிய அறிவு, விழிப்புணர்வு, தகவல், பயிற்சி, ஆலோசனைகள் நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மேலும் தேவையானதாக இருக்கிறது. இதை சரியாக கொடுத்தோம் என்றால் நம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் பெரிய சாதனைகள் செய்யப்போவது உறுதி.
புதிய தலைமுறை அறக்கட்டளை 2013ஆம் ஆண்டு ISRB Expo, Indian Small and Rural Business Exposition என்ற திட்டத்தை தொடங்கியது. நம் நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் விவசாயமும் அதை சார்ந்த தொழில்களையும் மற்றும் சிறு வர்த்தகமும் செய்கிறார்கள். நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் சிறு மற்றும் குறு தொழிலை இன்னும் பெரிய அளவில் ஊக்குவிக்க வேண்டியது அவசியமாகிறது. ISRB expo மூலம் தொழில் முனைவோர்களுக்கான அரசின் கடன் மற்றும் மானிய திட்டங்கள், ஏற்றுமதி தொழில் வாய்ப்புகள், சுருள் பாசி வளர்ப்பு, ஒருங்கிணைந்த கூட்டுப் பண்ணையம், பாக்குமட்டை தட்டு உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்துதல், பாரம்பரிய சிறுதானிய உணவு வகைகள் தயாரித்தல், தையல் தொழில் போன்ற பல தலைப்புகளில் பயிற்சிகளை நடத்தி வருகிறோம். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் சுயதொழில் பயிற்சி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றுள்ளனர். குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 2021 மாதங்களில் பயிற்சியாளர்கள் திரு சிவராமன், திரு கமாலுதீன், திரு ரத்தின ராஜசிங்கம், திரு பாவேந்தன், திருமதி ராஜலட்சுமி போன்றோர்கள் பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர். அதை போலவே வேலைவாய்ப்பு வழிகாட்டு மன்றம் மூலம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 2021 மாதங்களில் பல இணைய வழி வகுப்புகள் நடத்தி வரப்படுகின்றன. திரு மாரிமுத்து, ஸ்ரீவில்லிபுத்தூர் தாசில்தார், கர்னல் திரு கே மலையப்பன், கமாண்டர் திரு ராதாகிருஷ்ணன், வழக்கறிஞர் திரு ஆறுமுகம், திரு பி பி தங்கவேலு இவர்கள் மூலம் மத்திய மாநில அரசு வேலைவாய்ப்புகள், இந்திய தரைப்படை, கடற்படை, விமானப்படை துறைகளில் உள்ள வேலைவாய்ப்புகள், வங்கிகளில் உள்ள வேலைவாய்ப்புகளுக்கான பயிற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதிலே 3000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தொலைபேசி மற்றும் இணையம் மூலம் தங்களின் விவரங்களை பதிவு செய்து பல்வேறு பயிற்சிகள் பெற்று வருகின்றனர். புதிய தலைமுறை அறக்கட்டளையின் இந்த பயணத்தில் பல நிறுவனங்கள் தங்களுடைய சமூக பொறுப்புணர்வு திட்டத்தை CSR projects நடத்தி வருகிறார்கள். Hyundai, BHEL, City Union Bank, NABARD, Tamil Nadu Mercantile Bank, Amphenol, SRM Technologies, Quick Heal, Palms, Fourth Dimension, SRM Constructions போன்ற நிறுவனங்களோடு சமூக மேம்பாட்டு திட்டங்களில் பணியாற்றி வருகிறோம். நண்பர்களே, நெஞ்சுக்கு உரமூட்டும் நம்முடைய இந்த பயணத்திற்கு நமக்கு உறுதுணையாகவும் ஊன்றுகோலாகவும் இருப்பது சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகளே. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். ஆனால் முயற்சி தேவை. உலகம் எவ்வளவு பெரிதோ அவ்வளவு பெரிதாக உங்கள் இதயத்தை விரிவாக்குங்கள். தன்னை சரிப்படுத்திக் கொள்பவனே உலகை சரிப்படுத்த தகுதியானவன். 12 ஆண்டு கால களப்பணிக்கு பிறகு புதிய தலைமுறை அறக்கட்டளை அடுத்த பரிமாணத்திற்கு தயாராகின்றது. அதற்கு உங்களை அழைக்கின்றோம். மாணவர்களும் இளைஞர்களும் மற்றும் அனைத்து மக்களுக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, சுயதொழில், நல்ல ஆரோக்கியம் ஆகியவற்றில் சரியான வழிகாட்டுதலும் பயிற்சியும் திறன் வளர்ப்பும் கொடுப்பதற்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை உலகத் தமிழர்கள் அனைவரையும் அழைக்கின்றோம். தனிநபர், நிறுவனங்கள், ஆசிரியர்கள், தொழில் முனைவோர்கள், மாணவர்கள், பல்துறை வல்லுநர்கள், சிறு வியாபாரிகள், தன்னார்வ தொண்டர்கள் என்று நாம் எல்லோரும் சேர்ந்து ஆற்ற வேண்டிய பணி இது.
வாய்ப்புகள் அறிவோம், பயிற்சிகள் பெறுவோம், வெற்றிகள் அடைவோம் என்கிற குறிக்கோளோடு நாம் செயல்பட்டால் இளைஞர்களுக்கு நல் வழிகாட்டி ஒரு வலிமையான சமுதாயம் அமைத்திடலாம். உங்களது மேலான ஆலோசனைகளை contact@ptfindia.org என்ற மின் அஞ்சல் முகவரிக்கு அனுப்பவும். வாழ்க தமிழகம், வளர்க பாரதம்.